ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே அன்புடன் வாழ்த்துகிறேன். தியான பகுதி மத்தேயு 3ஆம் அதிகாரம் 1-12 வரை. தியான தலைப்பு திருமுழுக்கு யோவானின் அர்ப்பணிப்பு. திருமுழுக்கு யோவானின் அழைப்பு ஆண்டவர் இயேசுவின் வருகைக்கு மக்களை ஆயத்தம் செய்வதும் அவரை மக்களுக்கு அறிமுகம் செய்வதுமாகும். லூக்கா 3:4-5 வசனங்களில் இதை நாம் காண்கிறோம். லூக்கா 3:16 என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடியின் வாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதி இல்லை என்கிறார். அவரின் தாழ்மையை இங்கு காண்கிறோம். யோவான் 1ஆம் அதிகாரம் 6-8 வரையான வசன பகுதியில் ஒளியாகிய கிறிஸ்துவை குறித்து சான்று பகர்வதுதான் அவரின் பணியாக இருந்தது என்பதை காண்கிறோம். இவரின் அழைப்பு இறைவாக்கினரின் அழைப்பு. சாதாரண வாழ்வு முறையை பின்பற்றினார். பாலை நிலத்தில் ஜெபத்திலும் தவத்திலும் தரித்திருந்து இறை பணிக்காக தன்னை தயார்படுத்தி கொண்டார். இயேசுவிற்கான பாதையை மக்கள் மத்தியில் ஆயத்தமாக்கினார். அவரின் பணிகளில் முக்கியமானது மக்களை பழைய பாவ வாழ்விலிருந்து அவர்களை திருப்பி ஒழுக்க நெறியுள்ள புதிய வாழ்வின் பாதைக்குள் நடத்துவது. இதற்கு மனம் மாற வேண்டும். எனவே மனதை தூய்மைப்படுத்தலின் அடையாளமாகிய திருமுழுக்கை அறிமுகப்படுத்தினார் என காண்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் உயர்தன்மையை மக்களுக்கு எடுத்துக்காட்டி மீட்பின் வழிக்கு தூய்மை, ஒழுக்கம் மிகவும் முக்கியம் என்கிறார். அவரின் பணிக்காக தன்னை, தன் வாழ்வை முழுமையாக கொடுத்த யோவானை நாம் காண்கிறோம். இன்று யோவானைப் போல நாம் நம்மை அர்ப்பணிப்போமா? யோவானின் மனநிலையை நாம் எமக்குள் உருவாக்குவோமா? பாலை நிலத்திலிருந்து தன்னை இதற்காக ஜெபத்தின் மூலமும் தவத்தின் மூலமும் தயார்படுத்தியதைப் போல இக்காலங்களில் நாமும் நம்மை தயார்படுத்துவோமா? இவரில் இருந்த தாழ்மை, கீழ்ப்படிவு, சாட்சிய வாழ்வு வாழ்கின்ற மனநிலைகளை உருவாக்குவோமா? எம்மை அர்ப்பணிப்போம். இயேசுவிற்கான பாதையை செவ்வையாக்குவோம். அவரின் மேன்மையை பறைசாற்றுவோம். ஆண்டவர் எம்முடன் கூட இருந்து எம்மை வழி நடத்துவார். ஆமேன்.